அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பொதுத்தமிழ் இரண்டாம் பருவத்தில் சிற்றிலக்கிய வகைகளில் பார்க்க போகிறோம். நமக்கு பாடப்பகுதியில் சிற்றிலக்கியங்கள் பற்றி பாடம் இடம்பெற்று இருக்கிறது. இந்த சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நமக்கு நாயக்கர் காலகட்டத்தில் தோற்றம் பெற்றதாக இலக்கியம் பதிவு செய்கிறது. இந்த சிற்றிலக்கியம் வந்து 96 வகை என்று இலக்கியத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட வகை மட்டும் நமக்கு பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்குது. அந்த வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குறவஞ்சி, கலம்பகம், பள்ளு, பிள்ளைத்தமிழ், உலா, தூது, அந்தாதி, பரணி. இந்த வகைகள்லாம் நமக்கு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்குது. நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குறவஞ்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குற்றாலநாதர் வீதி உலா வருவது கண்டு அந்த மக்கள்லாம் வந்து அவர் மீது நன்மதிப்பு கொள்வாங்க. அது இல்லாமல் தலைவன் தலைவி மீது காதல் கொண்டிருப்பான். அந்த காதல் வயக்கத்தால வருத்தப்பட்டு இருக்கிற போது அந்த குறத்தி பெண்கள் அவங்க வந்து குறி சொல்லுவாங்க. அந்த மகிழ்ச்சியா சொல்லி அதற்கான பரிசு பொருளை பெற்று போவாங்க. அதனுடைய சிறப்பு தான் குறவஞ்சி. இப்போ கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். கலம்பகம் 18 வகை உறுப்பு சொல்லப்படுது. கலம்பகம் எத்தனை வகை உறுப்புனா 18 வகை உறுப்பு சொல்லப்படுது. களம் 12, பகம் 6 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. பள்ளு அப்படின்னு சொன்னாக்க வேளாண்மை செய்யக்கூடிய மக்களுடைய வாழ்வில சொல்லப்படுது. அதுல முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறந்த நூலாக பதிவு செஞ்சிருக்காங்க. பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவன் பெயர்ல வந்து குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருப்பார். அதான் முதல் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் கருத்தில் கொண்டு பெரியாழ்வார் வந்து பிள்ளை தமிழுக்காக அவர் பாடியிருப்பாரு. கண்ணனை குழந்தையாக பாவித்து அதுல 10 பருவங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு முன்ன வகுப்புல நம்ம பார்த்தோம். அடுத்ததாக உலா இலக்கியம் அப்படின்னாக்க தலைவனோ அல்லது வந்து அரசனோ அல்லது இறைவனோ வந்து உலா வரும்போது 7 பருவ பெண்கள் காதல் கொண்டு உலா வருவாங்க. அதுதான் உலா இலக்கியம் சொல்லி பார்க்கிறோம். தூது என்றால் நமக்கு தமிழ் விடு தூது, நெஞ்சி விடு தூது, காற்று விடு தூது, இப்படிலாம் வந்து பல தூதுகள் இருக்குது. சரியா? அந்தாதி அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது அந்த அந்தம் கூட்டல் ஆதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆதினா முதல் எல்லாருக்கும் தெரியும், அந்தம் என்றால் இறுதி. ஒரு பாடலுடைய வரியில கடைசியில இறுதியில் இருக்கக்கூடிய சொல்லோ எழுத்தோ அடுத்த வரியில தொடங்குவதுதான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போர்க்களத்துல 1000 யானைகளை வெட்டி வீழ்த்தி அவனை போற்றி பாடக்கூடியதுதான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்ப இப்படிப்பட்ட சிற்றிலக்கியங்கள்ல நம்ம வந்து இன்னைக்கு உலா இலக்கியத்தை பத்தி பார்க்க போறோம். உலா இலக்கியத்தை பத்தி பார்க்க போறோம். உலா அப்படின்னு சொன்னாக்க தலைவனோ அல்லது வந்து அரசனோ இல்ல அவங்கள போற்றி பாடப்படக்கூடியதுதான். அப்ப அந்த உலா வீதி உலா வருவாரு, தலைவன் வந்து வீதி உலா வர்றாரு. அதை கண்டு 7 பருவ மகளிர்கள் வந்து அவன் மீது காதல் கொள்றாங்க. அந்த 7 பருவ மகளிர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். இந்த 7 பருவ மகளிர் தான் அந்த அரசன் மீது காதல் கொள்றாங்க. பேதை என்றால் என்ன சொல்லுவோம்னாக்க அந்த குழந்தை பருவம். சரியா? 1லிருந்து 7 வயது, அதான் அறிவு இல்லாத போது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு வந்து இயல்பா இருக்கும். அப்ப பேதை பருவம்னு சொல்லுவாங்க. பெதும்பை பருவம் 8லிருந்து 11 வயது, 8லிருந்து 11 வயது. மங்கை பருவம் 12லிருந்து 13 வயதுன்னு சொல்றோம். அடுத்தது மடந்தை பருவம் வந்து 14லிருந்து 19 வயதுன்னு சொல்றோம். அரிவை அப்படின்னா 20லிருந்து 25 வயதுன்னு சொல்றோம். தெரிவை அப்படின்னா 26லிருந்து 32 வயது. பேரிளம் பெண் அப்படின்னா 33லிருந்து 40 வயது. இப்படி வந்து பட்டியலிட்டு இருக்காங்க. இந்த சிற்றிலக்கியங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க பாட்டியல் நூல் அப்படின்ற நூல் தான் இலக்கணம் வகுக்குது.
இந்த ஃபேன் போட்டுக்கலாமா?
இப்ப நமக்கு உலா இலக்கியத்தை தான் பார்த்துருக்கிறோம். இந்த உலா இலக்கியத்துல முதன்மையான உலாவாக சொல்லப்படக்கூடியது எந்த இலக்கியம் அப்படின்னு சொன்னா திருக்கைலாய ஞான உலா, சேரமான் பெருமாள் நாயனார் அப்படின்ற எழுதியிருப்பார். திருக்கைலாய ஞான உலா அப்படின்ற உலா இலக்கியத்தை உலா இலக்கியங்களுக்கெல்லாம் முதன்மையாக படைத்திருப்பார். யாருன்னா திருக்கைலாய ஞான உலா. சரியா? அவர் தான். அதுல பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியத்துல சுந்தரர் வருவாரு, அவருடைய நண்பர் தான் சேரமான் பெருமாள் நாயனார். சரிங்களா? அதே போல மூவர் உலா அப்படின்ற ஒரு இலக்கியத்தை வந்து ஒட்டக்கூத்தர் இயற்றிருப்பார். மூவர் உலா அப்படின்ற இலக்கியத்தை யார் இயற்றிருப்பாரு? ஒட்டக்கூத்தர். அவர் வந்து மூவர் உலா அப்படின்னா யாரு, எந்த அரசர்களை போற்றி பாடப்பட்டது அப்படின்னாக்க, சரிங்களா, விக்ரம சோழர், இரண்டாம் குலோத்துங்க சோழர், இரண்டாம் ராஜராஜ சோழன். இந்த மூன்று அரசர்களுடைய அவையிலையும் புலவராக இருந்தவர் யார் அப்படின்னு சொன்னா ஒட்டக்கூத்தர். அதனாலதான் அந்த மூன்று அரசர்களை போற்றி வந்து ஒட்டக்கூத்தர் வந்து உலா இலக்கியம் வந்து படைச்சிருப்பார். மூவர் உலா இலக்கியத்தை படைத்தவர் யாருன்னா யார் சொல்லுவீங்க? சொல்லு. ஒட்டக்கூத்தர். சரியா? மூவர் உலா இலக்கியத்தை படைத்தவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். சரிங்களா? அதே போல இரண்டாம் குலோத்துங்க சோழன். சரியா? இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கும் விக்ரம சோழனுக்கும் இன்னொருத்தர் யாரு? இரண்டாம் ராஜராஜ சோழன். இவங்களுடைய மூணு பேர் பெயர்லயும் உலா இலக்கியம் படைச்சிருக்காரு. சரி, இப்ப அந்த ஏழு பருவ மகளிர்கள் காதல் கொண்டு அந்த அதாவது தலைவன் வீதி உலா வரும்போது அவருக்கு முன்னாடி வந்து மேலத்தாளங்கள்லாம் கொட்டி கொண்டு அரசனை வரவேற்று செல்வாங்க. அதன் அடுத்தது அரசன் செல்வான். அவங்களை பின்தொடர்ந்து இந்த ஏழு பருவ மகளிரும் காதல் கொண்டு செல்வாங்க. இவங்க காதல் கொண்டு செல்வதை கண்டு நிலாவும் காற்றும் இவர்கள் மீது வந்து பொறாமை கொள்கிறதாமா, வருத்தப்படுதாமா. ஆஹா, இவர்கள் வந்து அவர்கள் மீது காதல் கொண்டு செல்கிறார்களே அப்படின்னு சொல்லி அவர்களுடைய காதல் பெருமையை கண்டு வருந்துவார்களாமா. யாரு? நிலாவும் காற்றும், தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்றல் சொல்லுவாங்க இல்லையா, காற்று. அது போல அதே போல அடுத்தடுத்து உலா இலக்கியங்கள் படைச்சிருக்காங்க. அதாவது திருக்குற்றாலநாதர் உலா அப்படின்னு சொல்லிட்டு திரிகூட ராசப்ப கவிராயர் படைச்சிருப்பார். திருக்குற்றாலநாதர் உலா அப்படின்ற உலா இலக்கியத்தை யார் படிச்சிருப்பாங்க? திரிகூட ராசப்ப கவிராயர். ஏகாம்பரநாதர் உலா அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை புலவர் படிச்சிருப்பார். ஏகாம்பரநாதர் உலான்னு சொல்லிட்டு யார் படிச்சிருப்பாங்க? இரட்டை புலவர்கள். அதே போல திருவாரூர் உலா அப்படின்ற ஒரு இலக்கியத்தை அந்த கவி வீரராகவர், அந்தக கவி வீரராகவர் அப்படின்றவர் படிச்சிருப்பாரு. சரிங்களா? இப்படி எல்லாம் வந்து உலா இலக்கியங்கள் வந்து படிச்சிருக்காங்க. சரி, இப்ப நமக்கு உலா இலக்கியங்கள்ல முதன்மையான உலா எது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். என்ன உலா? திருக்கைலாய ஞான உலா. சரியா? திருக்கைலாய ஞான உலா. அதை இயற்றியவர் யாரு? சேரமான் பெருமாள் நாயனார். சரியா? திருக்கைலாய ஞான உலா என்ற உலாவை இயற்றியவர் யாருன்னா சேரமான் பெருமாள். அதுக்கு ஆதி உலா அப்படின்ற பெயரும் உண்டு. என்ன பெயரு? ஆதி உலா அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. சரிங்களா? இப்ப மூவர் உலா இயற்றியவர் யாரு?
ஒட்டக்கூத்தர். சரியா? மூவர் உலா இயற்றியவர் யாரு? ஒட்டக்கூத்தர். சரிங்களா? நமக்கு வந்து உலா இலக்கியங்கள்ல இது போன்ற வந்து வினாக்கள் வந்து வரும். அதே போல அந்த உலா இலக்கியத்தினுடைய தோற்றத்திற்கு இலக்கணம் வகுக்குது. தொல்காப்பியத்துல சொல்றாங்க, ஊரோட தோற்றமும் உரித்தன மொழிப, ஊரோட தோற்றமா உரித்தன மொழிப அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பிய பொருள் அதிகாரத்துல புறத்திணையில இலக்கணம் கொடுத்திருக்குது. அப்ப நமக்கு அந்த தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது முதன்மையான இலக்கண நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் தொல்காப்பியம். அப்ப பிள்ளை தமிழுக்கு, உலா இலக்கியத்திற்கு, சரிங்களா, இது போன்ற சிற்றிலக்கியத்திற்கெல்லாம் இலக்கணம் வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ நமக்கு அந்த சிற்றிலக்கிய வகைகள்ல ஒரு வகை உலா இலக்கியத்தை பத்தி இன்று நம்ம கண்டிருக்கிறோம். இன்று வகுப்பு நமக்கு உங்களுக்கு புரிந்த வகையில் இருந்ததா? சொல்லுங்க, புரிந்ததா? இல்ல ஏதாவது வந்து ஐயம் இருந்தா நீங்க வினா எழுப்பலாம். ஏதாவது ஐயம் இருக்கிறதா சொல்லுங்க. முழுமையா புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? சரி, இந்த வகுப்பு முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்பு நாளை சந்திப்போம். நன்றி.